பெருமானாரின் ஆத்ம பந்துக்களே, பெருமானார் பகவத் ராமானுஜர் இப்படி பல பெயர்களால் அழைக்கப்பட்டு அழைத்து கொண்டிருக்கும் அழைக்கப் போகும் மகான் பகவத் ராமானுஜர். ராமராஜ்யம் ஏற்பட பிரார்த்திப்போம். பிரார்த்தனைக்கு ஏற்றாற்போல் பகவான் காரியத்தை சித்தி செய்து கொடுக்கக்கூடியவன் ராமானுஜன் ராமர். குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம். 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் தீண்டாமையை சாடியவர் ராமானுஜர். தீண்டாமை கூடாது என்பதை தமது செய்கையின் மூலம் நிகழ்த்து காட்டியவர் அவர். உறங்காவில்லி என்ற அரசாங்க ஊழியனின் கதை இதை உணர்த்துகிறது. மனைவிக்கு குடை பிடித்தவன் ஸ்ரீரங்கம் அழகிய நகரம், அங்கு வாழ்ந்து வந்தவன் பிள்ளை உறங்காவல்லி என்ற அரசாங்க ஊழியன். உறங்காமல் வில் பிடித்து காவல் காக்கக்கூடியவன் என்பதால் உறங்காவில்லி என்ற பெயர் பெற்றவன். அவனுக்கு திருமணமானது. மனைவியோ பேரழகி. அவளது அழகிற்கு அடிமையான உறங்காவல்லி தான் எங்கு சென்றாலும் தன் மனைவி பொன்னாச்சியுடனே செல்வான். வெயில் பட்டு அவளது மேனி கறந்துவிடக்கூடாது என்பதற்காக அவளுக்கு குடை பிடித்து செல்வான். இதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் சிரிப்பார்கள். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அதே போல் செய்து வந்தான் உறங்காவில்லி. உடையவர் ஒரு நாள் இதை பார்த்தார். உறங்காவில்லியை அழைத்து வரச் சொன்னார். தன் மனைவிக்கு குடை விழிப்பதையே உடையவர் அருகில் வந்தார். உறங்காவல்லி ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்டார் ராமானுஜர், பகவத் ராமானுஜர். தனது மனைவியின் கண்கள் பேரழகு கொண்டவை, அதனால் அவளை ஒரு கணம் கூட என்னால் பிரிந்திருக்க முடியவில்லை என்று பதில் கூறினான் உறங்காவல்லி. உடனே உடையவர் இதனை விட அழகான கண்களை காட்டினால் அதற்கு அடிமை செய்வாயா என்று கேட்டார். அப்புக்கண்ணான் உறங்காவல்லி. அரங்கனின் அழகிய கண்கள். அவனை அழைத்து கொண்டு போய் ஸ்ரீரங்கம் அரங்கனை காட்டினார் ராமானுஜர். அழகிய விரிந்த தாமரை இதழ் போன்ற அந்த பெரிய கண்களை கண்ட உறங்காவில்லி அகமகிழ்ந்தான், அரங்கனுக்கே அடிமையானான். அவனைப் போலவே அவனது மனைவி பொன்னாச்சியும் அரங்கனின் பாதம் பணிந்தாள். இவர்கள் அரங்கனுக்கு மட்டுமின்றி ராமானுஜரின் பக்தி கொண்டார்கள். உறங்காவில்லி அரங்கனின் உற்சவருக்கு வாள் ஏந்தி சேவகம் செய்யத் தொடங்கினார். ராமானுஜரின் காய சுத்தி Ramanujar Kaveri ஆற்றில் ஸ்நானம் செய்வது வழக்கம். ஆற்றுக்கு நடந்து செல்லும் பொழுது யாரேனும் பிடித்து கொண்டு செல்வது அவரது பழக்கம். ஸ்நானம் செய்வதற்கு முன் முதலியாண்டானை பிடித்து கொண்டு செல்வாராம். ஸ்நானம் செய்த முடித்து கரையேறும்போது பிள்ளை உறங்காவில்லியின் கரம் பிடித்து கரையேறுவாராம். பின்னர் அவரது தோளில் கைப்போட்டு கொண்டு நடந்து செல்வாராம். இதனை பார்த்து அவரது சீடர் குழாயிலிருந்து பிராமணர்கள் சீடர் குழாமிலிருந்து பிராமணர்கள் தாழ்த்தப்பட்ட குலத்தைச் சேர்ந்த உறங்காவல்லியை ஸ்நானம் செய்து பின்னர் தொடரலாமா என்று கேட்டனர். அதற்கு ராமானுஜர், எத்தனைதான் ஞானம் பெற்றாலும் உயர்குலத்தில் பிறந்தோம் என்ற எண்ணம் ஆணவமாக அடிமனதில் அமர்ந்து விடுகிறதுனால் அடியாருக்கு அடிமை என்ற எண்ணம் மனதில் வரவிடாமல் ஆணவமும் தடுத்து விடுகிறது. இந்த ஆணவமற்ற அடியவரை தீண்டுதல் மூலம் எனது உடலை சுத்தி செய்து கொள்கிறேன் என்றாராம் ராமானுஜர். இதனை காய சுத்தி என்று அழகிய மணவாளனை பெருமாள் நாயனார் குறிப்பிடுகிறார். காயம் என்றால் உடல், காய சுத்தி என்றால் உடல் சுத்தம். 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ராமானுஜர் தீண்டாமையை தீர்த்து கட்டிய செயல் வீரர் என்பதற்கு இந்நிகழ்ச்சி ஒன்றே போதுமானது. திருடனை திட்டிய சீடர்கள். உறங்காவல்லியின் பெருமையை தனது மற்ற சீடர்களுக்கு உணர்த்த விரும்பினார் ராமானுஜர். அதனால் தன் சீடர்களில் இருவரை அழைத்து மற்ற சீடர்கள் உடுத்தியிருந்த வேட்டிகளை சிறிது கிழித்து எடுத்து வருமாறு கூறினார். அவ்வாறே அவர்களும் செய்துவிட்டனர். பின்னர் கிழிந்த வேட்டிகளைக் கண்டு கத்தி கூச்சலிட்டார். தகாத வார்த்தைகளைக் கொண்டு திருடனை வசைபாடினார். பொன்னாச்சியின் பெருமை. அன்றைய ராமானுஜர் பிள்ளை உறங்காவல்லி தாசரை இரவு வெகு நேரம் வரை தன்னுடனே வைத்துக் கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் தமது சீடர்கள் இருவரை உறங்காவல்லி இல்லத்திற்கு அனுப்பி அவனது மனைவியை நகைகளை கழட்டி எடுத்து வருமாறு கூறினார். அவர்கள் இருவரும் அங்கு சென்றபோது உறங்காவல்லியின் மனைவி பொன்னாச்சி ஒரு கழித்து படுத்துக் கொண்டிருந்தார். சீடர்கள் இருவரும் அவரது ஒரு பக்கத்தில் காது, கழுத்து, கையில் இருந்த நகைகளை மெதுவாக உருவினார்கள். இல்லாமை காரணமாக யாரோ திருடுகிறார்கள் என்று நினைத்து மறுபக்கத்தில் இருக்கும் நகைகளையும் திருடிக் கொள்ளட்டுமே என்று படுத்தபடியே மறுபக்கம் திரும்ப முயற்சி சென்றார் பொன்னாச்சி. அவர் விழித்து விட்டார் என்று அஞ்சிய சீடர்கள் துள்ளி குதித்து ஓடி வந்துவிட்டனர். ராமானுஜரிடம் இருந்த உறங்காவல்லியின் வீடு திரும்பினர். உறங்காவல்லி அறியாமல் அவரை பின்தொடர்ந்து சென்று அவர் வீட்டருகே ஒளிந்திருந்து என்ன நடக்கிறது என்று பார்க்குமாறு தன் சீடர்களில் ராமானுஜர் கூறினார்.
நடந்த கதையை பொன்னாச்சியிடம் அறிந்த உறங்காவல்லி வருத்தமடைந்தார். கட்டை போல் அசங்காமல் படுத்திருந்தாயானால் அவர்கள் உன்னை புரட்டி போட்டு மறுபக்கம் உள்ள நகைகளும் எடுத்துக்கொண்டிருப்பார்களே அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்று குறை கூறினார் உறங்காவல்லி. மறுநாள் காலை உறங்காவல்லி ராமானுஜரிடம் பொன்னாச்சி புரண்டு படுத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களை பயமுறுத்தி விட்டதாக கூறி அவர்களுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டார். நடந்த கதையை அவ்விரு சீடர்களும் பொன்னாச்சியின் நகைகளை எடுத்து வர வைத்தபடியே கூறினார். ராமானுஜம் இதுதான் நடத்திய நாடகம் என்றார். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு இருக்க வேண்டிய நல்ல குணநலன்களை உறங்காவல்லி நடத்தை மூலம் இப்படி நிரூபித்தார் ராமானுஜர். ராமானுஜர் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய வழிகாட்டுமே எப்பொழுதும் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த எண்ணம் கொண்ட எல்லோருடைய மனதிலும் வேற்றுமை பாராமல் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பாராமல் நாம பலத்தை சொல்பவர்களே உயர்ந்தவர்கள் என்பதை நிரூபித்து இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். உள்ளங்கையில் வைகுண்டம். ஒரு நாள் அதிகாலை கிருஷ்ணன் தந்தை நந்தகோபர் யமுனை நதியில் நீராட புறப்பட்டார். அப்போது இருள் விலகவில்லை. தண்ணீருக்குரிய தேவதையான வருணனின் தூதன் காலமற்ற நேரத்தில் நீராட வந்த நந்தகோபரிடம் வருணனிடம் இழுத்து சென்றார்கள். நந்தகோபரை நீராடச் சென்ற தாங்கள் தலைவரான நந்தகோபரை காணாதால் ஆயர்பாடியே கவலையில் ஆழ்ந்தது. யசோதை உள்பட எல்லோரும் செய்வதறியாமல் அழுதனர். கிருஷ்ணர் தன் யோகா சக்தியால் நந்தகோபரை தேடினார். இது வருணனின் வேலைதான் என்பதை அறிந்தார். தந்தை அழைத்து வர புறப்பட்டார். தன் மாளிகையை நோக்கி வந்த கிருஷ்ணரை கண்ட வருணன் இரு கைகளையும் கூப்பி வரவேற்றான். பகவானே, இன்று உங்களை தரிசிக்க என்ன புண்ணியம் செய்தேன்? தங்களின் திருவடியை வணங்கினால் பிறவிக் கடலை கடந்து விடலாமே. யார் என அறியாமல் தங்கள் தந்தையை சிறைபிடித்தது என் தூதனை மன்னியுங்கள், எங்களுக்கு ஆசி கொடுங்கள் என்று வேண்டினான். வருணனின் வணக்கத்தை ஏற்றதோடு தூதுவனின் செயலை மன்னித்தள்ளினார் கிருஷ்ணர். நந்தகோபரோடு திரும்பிய கிருஷ்ணரை கண்ட ஆயர்பாடி மக்கள் கடவுளே தங்களோடு வாசம் செய்வதை அறிந்தனர். கிருஷ்ணா, நாங்கள் செய்த புண்ணியம்தான், அந்த புண்ணியத்தால் தான் உன்னோடு உறவாடும் பாக்கியம் பெற்றோம். நீ நிரந்தரமாக வாசம் புரியும் வைகுண்டத்தை இப்போதே தரிசிக்க விரும்புகிறோம் என்று கேட்டனர். வைகுந்த வாசனாக தான் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் கோலத்தை கிருஷ்ணர் அவர்களுக்கு அப்பொழுது காட்சி அருளினார். உள்ளங்கையில் வைகுண்டம் என்பது போல் கிருஷ்ணரின் வரவால் ஆயர்பாடியே வைகுண்டமாக மாறியது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
புரிதல் வேண்டும், புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். அதுவே நம் வாழ்க்கையை உயர்த்தும். அதான் உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரறி தொழுதனன் மனனே. மனது எண்ணம் புத்தியும் ஒரே நேர்கோட்டில் இருந்து செயல்படுத்தி கொண்டு செயலாற்றினோமேயானால் துன்பம் இல்லாமல் துயரம் இல்லாமல் நாமும் வாழ்வோம், நாடும் வளம் பெற்று வளமாக வாழும். அதற்கு தேவையான ஒற்றுமை, எண்ணம், சிதறாத புத்தி, கலையாத மனது, இவை அனைத்தும் நம் வாழ்விற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பயன்படும், பயன்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு ராமராஜ்யம் ஏற்படும் என்று ராமரை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.